ஆக நம்ம கையை விட ரொம்ப பலகீனமான இருக்கக்கூடிய அந்த செடி, செடிக்குள்ள அந்த விதை, விதையில இருந்து வளரக்கூடிய அந்த செடி இருக்குல்ல, எவ்வளவு பலகீனமா இருக்கு. நம்ம கையில நசுக்குனாலும் நசுங்கிரும். அது எப்படி அந்த மண்ணை பொளந்துக்கிட்டு வெளியே வருது? இறைவன் தன் திருமறை திரு சொல்லி, என்னோட ஆற்றல் இது, நான் தான் அதை வந்து முளைவிக்கிறேன். கேள்வி கேட்கிறான், இது நீங்க முளைவித்தீர்களா இல்ல நாம் அதை வெளியே கொண்டு வந்தோமான்னு சொல்லி சொல்லி காட்டுறான். இது மட்டும் இல்லை, இது நடுவுல ஒரு வீடியோல பார்த்திருப்பீங்க, உட்பெக்கர் சொல்லக்கூடிய மரப்பொத்தி. அந்த மரப்பொத்தியோட வேலை வந்து மரத்தை வந்து கொத்திக்கிட்டே இருக்கும். அது எப்படி படைக்கப்பட்டிருக்கு, அதோட வடிவத்தை பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம மண்டை இருக்கு. நம்ம போய் எங்கேயாச்சும் ஒரு சவத்துல ஒரு பத்து வாட்டி அடிச்சா நம்ம மண்டை என்ன ஆகும்? மூளை கலங்கி போயிடும். ஆனா அது அதோட வேலையே தலையை அசைச்சுக்கிட்டே இருக்கும், மரத்தை கொத்திக்கிட்டே இருக்கும். ஆனா அதோட மூளைக்கு எதுவுமே ஆகலையே, எதுவுமே ஆகாது. அந்த மாதிரியான ஒரு டிசைனை தான் அந்த மூளை வந்து படைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி, மூளைக்கு பின்னாடி, மண்டை ஓட்டுக்கு பின்னாடி ஒரு விதமான ஸ்பாஞ்சை வந்து இறைவன் படைச்சிருக்கான். அந்த மூளை பின்னாடி போயிட்டு திரும்பி முன்னாடி அது வந்துடும், அதோட இடத்துக்கு வந்துடும். அதோட வேலை கொத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே படைப்பு தான் அந்த மரப்பொத்திக்கு இருக்கு. ஆக ஒவ்வொரு படைப்புக்கும் பின்னாடி அந்த விலங்குகளுக்கு என்ன தேவையோ அதோட படைப்பு ஆரம்பத்துல இருந்து முடி முடிவு வரைக்கும் அது அதோட படைப்புல தான் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தும்பி ஒன்று பறந்துருக்கும் நடுவுல, அது பலவிதமான கண்களுடைய படைப்பா இருக்கும். எவ்வளோ பெரிய ஹைடெக்கான படைக்கப்பட்ட ஹெலிகாப்டர் இருந்தாலும் சரி, அதோட செயல் வந்து செய்ய முடியாது. அது அந்த இடத்துல நிற்கும், டக்குன்னு திரும்பும், ஒரே இடத்துல நிற்கும். அது ஒரே இடத்துல நாலு ரெக்கையும் வித்தியாசமான விதியில வந்து விசுறும். டக்குன்னு நின்று வேற ஒரு இடம், ஒரு பொருள் நேரா போயிட்டு இருக்கு, ஒரு பொருளை பார்த்தோம்னா டக்குன்னு திரும்பி போயிடும். பல விதமான வேட்டை விலங்குகிட்ட இருந்து அதால தப்பிக்க முடியும். எவ்வளவு ஹைடெக்கான விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் இதை பார்த்து தான் ஹெலிகாப்டரே டிசைன் பண்ணாங்க. இதோட டிசைன் தான் ஹெலிகாப்டர். இது இந்த விலங்கை பார்த்து தான். இதுதான் மனிதன். ஆக இறைவன் வந்து படைச்சிருக்கான். எல்லா படைப்புக்கும் பின்னாடி இறைவன் சொல்லி காட்டுறான். இதுக்கு போக பறவைகள் எல்லாம் மேல பறக்குது, பறவைகள் மேல பறந்து போகுது, எந்த ஜிபிஎஸும் இல்லாம. இறைவன் திருமறை திருக்குறான்ல சொல்லி காட்டுறான், நாம் தான் அதை பறக்க வச்சோம்னு சொல்லி சொல்லி காட்டுறான். மேல எந்த பறவையாச்சும் எங்கேயாச்சும் மேல பறந்துட்டு இருக்கும் போது கீழே விழுந்து கேள்விப்பட்டிருக்கோமா? மயக்கடைஞ்சோ கீழே விழுந்தோ பறந்துட்டு இருக்கும்போது விழுந்து இறந்து போச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோமா? கிடக்கலையே. பல விதமான பல மைல் கிலோமீட்டரையும் பல கர பறவை வந்து ஒரு கண்டம் விட்டு இன்னொரு கண்டம் தாண்டி பறந்து போகுது. எந்த பறவை எங்கேயும் கீழே விழுகிறது கேள்விப்பட்டதே கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டோம். ஏதாச்சும் விமானத்துல மோதி இருக்கலாம் எதார்ச்சி எதர்ச்சியா. ஆக இறைவன் வந்து அதுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு நுணுக்கம் கொடுத்து அதோட அறிவை கொடுத்து அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து படைச்சவன் தான் எல்லாரையும் படைச்ச வந்து இறைவன். உதாரணத்துக்கு சொல்லப்போனா நம்ம உடம்பே எடுத்துக்கலாம். நம்ம அன்றாட தூங்குறோம், காலையில் காலை நைட்டானா நம்ம தூங்குறோம், பகலானா முழிக்கிறோம். அதுக்கு மூளையோட நரம்பியல் வந்து தேவைப்படுது. நம்ம காலு கீழே ஒரு சின்ன ஒரு கல்லு குத்துனாலும், கட்டை விரல் கீழே இருக்க ஒரு காலில் ஒரு சின்ன கல்லு குத்துனாலும் எங்க வரைக்கும் போகுது உணர்வு? மூளை வரைக்கும் போய் மூளை சொல்லுது, ஏதோ கல் இருக்கு கீழே, நம்ம காலு கீழே முள்ளு குத்தி இருக்குன்னு சொல்லி அந்த காலு கீழே இருக்கிறது வந்து ஒரு மூணு அடி நாலு அடி வரைக்கும் ஒரு சென்சார் மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி டக்குன்னு போய் மூளைக்கு சொல்லுது, அது கீழே ஒரு ஆபத்து இருக்கு பாருங்கன்னு சொல்லி. ஆக இப்படி படைக்கப்பட்டதுதான் எல்லா படைப்பும். எல்லா படைப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய அற்புதமான ஒரு டிசைன், ஒரு வடிவமைப்பு இருக்கு. அந்த வடிவமைப்பாளர் அந்த வடிவ அந்த வடிவமைப்பாளர் யாருன்னா அது ஒருவராக தான் இருக்க முடியும். பல பேரா இருக்க வாய்ப்பு இல்லை. பல பேரா இருந்திருந்தா அதே உட்பெக்கர் மரக்கொத்தி பறவை ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இப்பயும் இருக்கு. இன்னும் பல ஆண்டுகள் போனாலும் அது அதே வேலை தான் செய்யும், அது வேற ஒரு வேலை செய்யாது. பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அதோட அழகு ஒன்றும் பெருசா மாறலை, அதே டிசைன், அதே அந்த அழகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எல்லா பறவைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த பறவைக்கும் அது மாறாது. அமெரிக்கால இருக்க பறவைக்கு ஒரு விதமான அழகோ, ஆசியால இருக்க பறவைக்கு, தமிழ்நாட்டில் இருக்க பறவைக்கு ஒரு விதமான அழகோ கிடையாது. ஒரே சைஸான அழகு தான் எல்லா பறவைக்கும் இருக்கு. ஒரே சைஸான மூளை தான் எல்லா பறவைக்கும் இருக்கு. எதுவுமே பரிணாம வளர்ச்சி அடையல. பரிணாம வளர்ச்சி அடையிறதுன்னு சொல்றது வந்து பொய். இறைவனால் படைக்கப்பட்ட பொருள் ஆரம்பத்தில் எப்படி படைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரிதான் இப்போ இருக்கு. முடிவும் இதே மாதிரிதான் இருக்கும், இதே மாதிரிதான் இருக்கும். இறைவன் தன் திருமறை திருக்குறளை வந்து பல இடத்துல சொல்லி காட்டுறான். மனிதனை வந்து நான் செம்மையாக படைச்சிருக்கேன், என்ன என்ன தேவையோ அதை வந்து அந்த இடத்துல இறைவன் வந்து கொடுத்து படைச்சிருக்குன்னு சொல்லி இறைவன் வந்து தன் திருமறை திருக்குறளா சொல்லி காட்டுறான். நம்ம உடம்பே மிகப்பெரிய அற்புதம். சுத்தி சுத்தி பார்க்குறோம். நம்ம அன்றாட எந்திரிக்கிறது, அன்றாட தூங்குறது, நம்மளுடைய கண்ணு, நம்மளுடைய மூக்கு எந்த மாதிரி படைக்கப்பட்டிருக்கு, நம்மளோட செவிப்புலனான காது இருக்கு, அந்த காதுக்குள்ள ஒரு விதமான பசையை இறைவன் வச்சிருக்கான். அந்த பசையின் காரணமாக காதுக்குள்ள எந்த ஒரு பூச்சியும் உள்ள போக முடியாது. போனாலும் அது வந்து அந்த இடத்துல மாட்டிட்டு திரும்பி வெளியே வந்துடும். நம்ம தூங்கும் போது காதுக்குள்ள எந்த விதமான சின்ன பூச்சி கூட உள்ள போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த பசையை வச்சு மூடி இருக்கான். ஆனா நம்ம காது வந்து கேட்கும். எந்த விதமான சவுண்டு போட்டாலும் அதுக்குள்ள வந்து கேட்கும். ஆனா எந்த விதமான பூச்சியும் காதுக்குள்ள போக முடியாத அளவுக்கு ஒரு பசை நம்ம காதுக்குள்ள வந்து இறைவன் வந்து மெல்லிய பசையை வந்து வச்சிருக்கான். அது நம்ம காது குடையும் போது பார்ப்போம், மஞ்சள் கலர்ல ஒரு சில காதுல இருந்து வரும். அந்த பசையை எதுக்கு படைச்சிருக்கான்னா எந்த விதமான விலங்குகளும் காதுக்குள்ள போகக்கூடாது. காதுக்குள்ள போனா அது டைரக்டா மூளைக்கு போறதுக்கான வழி இருக்கும். அது எல்லாம் ஒரே தொடர்புல இருக்கு, எல்லாம் ஒரே லிங்க்ல வந்து இறைவன் படைச்சிருக்கான். ஆக மனிதனுக்கு என்ன தேவையோ, மனிதனுக்கு எப்படி வழிகாட்டணுமோ அந்த விதமான படைச்ச இறைவன் வந்து ஒருவனதான் இருக்க முடியும்னு திருமுறை திருக்குறளை வந்து பல இடத்துல இறைவன் சொல்லி காட்டுறான். குலுகு வல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. இன்னும் பலவிதமான பிரம்மாண்டங்கள் நீங்க பார்த்து எடுத்துட்டாலும் சரி, உதாரணத்துக்கு வரக்கூடிய இந்த மின்னல் வருதுல, மின்னல் மின்னல் வெட்டதை நீங்க பார்த்துருப்பீங்க. அது சுமார் எத்தனை வோல்டேஜ் கரண்டோட வந்திருக்கும்?
மேலே வந்து எந்த சோலார் பவரும் சேனலும் இல்லை, எந்த மின் கம்பமும் எதுவுமே கிடையாது. அது பல லட்சக்கணக்கான வோல்டேஜோட அது கரண்ட் பாஸ் ஆகுது. அந்த மின்னல் மட்டும் வெட்டும் போது, அது வெட்டும் போது ஒரு மனிதனும் யாரோ இருந்தால் மொத்தமாக என்ன பண்ணிடுவாங்க, தீஞ்சு போயிடுவாங்க. ஒரு கரண்ட்ல ஷாக் அடிக்கிறதை விட பத்து மடங்கு அதிகமான பாதிப்பை அது ஏற்படுத்தும். ஒரு ஹை வோல்டேஜ் கரண்ட்டை மனிதன் பிடிக்கும் போது எப்படி கரை கரைக்கு போறானோ அதை விட பல விதமான பாதி பல மடங்கான பாதிப்பு அதை ஏற்படுத்தும். பல டன் வோல்டேஜ் கரண்ட்டை வந்து அது வந்து என்ன பண்ணுது, பூமிக்கு கொண்டு வருது அந்த மின்னல் வெட்டி. அந்த மின்னல் உருவாக்குனது யாரு? தானா உருவாச்சா? அது உருவாக்கப்பட்டுச்சா? நம்ம தலைக்கு மேல பார்த்தா மேகம் பறந்து கொண்டு இருக்கும், மேகம் பறக்குது. அந்த மேகத்து மேல பல லிட்டர் தன் தண்ணியை சுமந்துக்கிட்டு அது பறக்குது. பல விதமான காத்து எல்லாமே பறக்குது. இதை பறக்க வச்சது யாரு? இறைவன் தன் திருமறை திருக்குறான சொல்லி காட்டுறான், நான் தான் மேகத்தை தூணின்றி படைத்தேன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறான். எந்த தூண் இல்லாம போகுது, பில்லர் இல்லாம. ஒரு பில்லர் இல்லாம இந்த ஒரு பில்டிங்குமே நிக்காதே. ஒரு பில்லரே இல்லாம இந்த பில்டிங் நிக்காத போது அந்த பல டன் தண்ணியை உள்ள சுமந்துட்டு போகுது அந்த மேகத்துக்கு மேல. அந்த மேகம் எப்படி பறக்குது? யார் அதை பறக்க வச்சா? எப்படி பூமி படைக்கப்பட்டதோ அதுல இருந்து முடியும் வரைக்கும் அது அப்படியே தான் பறந்து கொண்டு இருக்கும். அது மழையை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அந்த மழை உலகம் அழியிற வரைக்கும் அது அதோட வேலையை செய்யும். அதை நிர்ணயிச்சது யாரு? சூரியன் உதிக்கும் காலையிலானா, நைட்டானா மறையும், மறையாது, அது அதே இடத்துல தான் நிக்குது. உலகம் சுத்துறதன் காரணமாக நம்மளுக்கு வந்து அது பகல் இரவா மாறுது. அதை சுத்த வச்சது யாரு? அதை ஒரே இடத்துல நிக்க வச்சிருந்தா அதோட நிலைமை என்ன இருக்கும்? நம்மளுக்கு பகல் இரவு வரலன்னா நம்மளோட நிலைமை என்ன இருக்கும்? எல்லாத்துக்கும் பின்னாடி இறைவன் சொல்லி காட்டுறான், நாம் தான் இதெல்லாத்தையும் படைத்தோம், இதை நம்ம அத்தாட்சிகளாக வச்சிருக்கோம், மனிதர்களை நீங்க சிந்திக்க மாட்டீங்களான்னு சொல்லி இறைவன் தன் திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தியான ஒரு படைப்பு, ஒரு நேர்த்தியான ஒரு கட்டமைப்பு. விஞ்ஞான ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, நம்மளோட அறிவு ரீதியாகவும் எடுத்து பார்த்தாலும் இதெல்லாம் பலவிதமான கடவுள்களால் படைக்கப்பட்டிருக்கவே முடியாது. எல்லாம் ஒரே கடவுள் தான், எல்லாத்தையும் படைச்சது ஒருத்தன் தான். இந்த பூமியை என்ன படைச்சானோ, இந்த சூரியன் சந்திரனை யார் படைச்சானோ, இந்த எறும்பு பூச்சி பறவை இனத்தை யார் படைச்சானோ அதே இறைவன் தான் நம்மளையும் படைச்சான். நம்மளையும் படைச்ச இறைவன் தான் நம்மளுக்கான வாழ்க்கை வழிகாட்டியும் விட்டு போயிருக்கான். இந்த கடைசி திருமறையான திருக்குரான்ல வந்து இறைவன் தெளிவா சொல்லி காட்டுறான், இறைவன் வந்து ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை. பல இறைவன்கள் இருந்திருந்தா இந்த உலகம் வந்து சீர்குலைஞ்சு போயிருக்கும்னு இறைவன் தன் திருமறை திருக்குரான்ல வந்து சொல்லி காட்டுறான். ஒண்ணுக்கும் மேற்பட்ட இறைவர்கள் இருந்திருந்தா இந்த உலகம் வந்து நிலக்குழஞ்சு சீர்குலைஞ்சு போயிருக்கும், அதோட நிலைமையை இறஞ்சு போயிருக்கும் சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். ஆக இறைவன் ஒருவனா தான் இருக்க முடியும்னு சொல்லி இந்த திருமறை திருக்குரான் வந்து சொல்லி காட்டுது. பல விதமான அறிவியல் ஆராய்ச்சியும் சரி, பல விதமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் சரி, நவீனமாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இன்டெலிஜென்ட் டிசைன் சொல்லக்கூடிய அந்த அறிவார்ந்த படைப்பாளன் யாருன்னு சொல்லக்கூடிய கேள்விக்கான பதில் இந்த திருமறை திருக்குரான்ல வந்து இருக்கு. இந்த திருமறை திருக்குரானை இலவசமாக வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த வாழ்க்கை வழிகாட்டியான திருமறை திருக்குரான் வந்து இலவசமாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.